ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு குரு சாரமாற்றமாகிறார். செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசிரீஷத்தில் இருந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு மாறக்கூடியதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்துக்கு 4ஆம் பாதத்துக்கு வக்கரகதியில் வர்றார். இப்போ நம்ம சிஸ்டத்தின்படி ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் பலனை செய்யும். அப்போ அந்த நட்சத்திர ரீதியாக நமக்கு சில மாறுதல்கள் ஏற்படும். ஒரே ராசியில் தான் குரு இருக்கார் ரிஷபத்தில். ஆனால் நட்சத்திரம் மாறும்போது சில தன்மைகள் மாறுபடும், பலன்கள் மாறுபடும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இப்போ மேஷ லக்னத்திற்கு குரு வக்கரத்தில் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம வக்கர பதிவுகளில் போட்டிருக்கோம். நமக்கு பாக்யாதிபதி 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கார். பட் குருவினுடைய நட்சத்திர பொட்டன்ஷியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காற்று ராசிகளான மிதுனம், துலாம், கும்பத்தில் தான் இருக்குது. நமக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம், அந்த பொட்டன்ஷியலை தான் குரு வச்சிருக்கார். அந்த 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு இப்போ இருக்கிற இடம் சாதகமாக இல்லை. இப்போ 3ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தைரியம், ஒரு இடம் மாறுறதுக்கு உண்டான விஷயம், டாக்குமெண்ட்டு, பத்திரப்பதிவு, இது சம்மந்தப்பட்டதில் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காருங்கிறது அர்த்தம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்களில் 7ஆம் இடம், அல்லது நம்மளோட செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒரு ஈஸியாக டெவலப் ஆக விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்குது. அதே நமக்கு 11ஆம் இடம்னா எதிர்பார்க்குற ஒரு மகிழ்ச்சி, எதிர்பார்க்குற ஒரு கோரிக்கை, நம்ம நீண்ட நாளாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு பலன், நாம் இது கிடைச்சா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினச்சிட்ருக்கிற விஷயத்துக்கு இப்போ தடையாக இருக்குது. இது ரிஷபத்தில் குருவினுடைய அந்த பொசிஷன் ஸ்ட்ரென்த்து அவ்வளோதான் இருக்குது நமக்கு. இப்போ நமக்கு திசையே குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ நடந்துகிட்ருக்குன்னு வைங்க. அப்போ இந்த சார மாற்றம் மாறும்போது நமக்கு பலன்கள் மாறும். இப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது இப்போ வீடு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பெண்டிங் இருக்குங்க. ஒரு இடம் வாங்கலான்னு முயற்சி பண்ணி தடையாயிட்டே இருக்குதுங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையலை அப்படின்னு நினைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஒரு ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, கட்டட தொழில் செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க, ஒரு விவசாயத்தில் பயிர் சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலில் இருக்காங்க, உணவுப் பொருள் செய்கிறவங்க, நீர்நிலை சம்மந்தப்பட்ட திரவம் சம்மந்தப்பட்ட தொழில் வியாபாரங்களை செய்கிறவங்க. இப்போ பால் வியாபாரம் அப்படின்னா திரவந்தான், பழம் ஜூஸு, பண்ணைகள், இது மாதிரியும் அது வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இந்த குரு வரும் பொழுது இது சார்ந்த விஷயங்களுக்கு நமக்கு நன்மைகள் செய்கிறார். இப்போ இதையே கூட நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஏன்னா பாதம் இருக்கு இல்லையா? இப்போ ரோகிணி 4ஆம் பாதத்துக்கு தான் முதல்ல வர்றார். இந்த ரோகிணி 4ஆம் பாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அவர் வந்து அம்சத்தில் வந்து உச்ச வீட்டில் இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு தொழில் சார்ந்த நன்மைகள் இது மாதிரியான டெவலப்மெண்ட்டு நல்லா எடுத்தாலும் கூட, இப்போ ஒரு குழந்தை பிறப்பு, ஒரு உறவுகள் சார்ந்த விஷயம், ஒரு கல்யாணம் ஆகிறது, சுப நிகழ்ச்சிகள், இது சம்பந்தப்பட்ட காரியங்களில் தடைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா 4ஆம் பாதம், ஒரு நட்சத்திரத்திற்கு 4 பாதங்கள் இருக்குது. அது ஏன் பிரிச்சிருக்காங்க 4 பாதமாக அப்படின்னா, அம்சத்தில் அது 4 பூதங்களுடைய அம்சமாக மாறும். பூமி அம்சமாக, நெருப்பு அம்சமாக, காற்று அம்சமாக, நீர் அம்சமான்னு நம்ம பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு பலன் சொல்கிறது. அது மாதிரி குரு வந்து ஒரு உச்ச பலனாக இருக்கும்போது தொழில் சார்ந்த நன்மைகளையும், நமக்கு வருமானம் சார்ந்த ஒரு வளர்ச்சியையும், புகழ் சார்ந்த விஷயங்களையும் டெவலப்மெண்ட்டு நல்லா கொடுக்குறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு ஒரு குழந்தையை பற்றி கேள்வி அப்படிங்கிறதுக்கு இது வந்து இந்த 4ஆம் பாதம் சாதகமாக இல்லை. இப்போ அடுத்து இந்த 4ஆம் பாதத்திலிருந்து எப்போ மாறுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 24ஆம் தேதி மாறுறார். இது வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் பாதத்தில் இருப்பார். ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருப்பார். இந்த சமயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயங்களெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். அப்போ பாருங்கள், ஜோதிடம் இயற்கை நமக்கு காலச்சக்கரம் எப்படியெல்லாம் நமக்கு வச்சிருக்கு. ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காது, ஒன்று இழந்து தான் இன்னொன்று ஒன்று பெறணும். இப்படியெல்லாம் நமக்கு சூத்திரங்கள் வச்சிருக்கு இயற்கை. அது மாதிரி நம்ம வந்து அந்த நேரத்தில் அதை அதை பயன்படுத்துறதுக்கு தான் ஜோதிட புரிஞ்சிக்கிறது நமக்கு அவசியம். அகம் சார்ந்து எப்போ டீல் பண்ணால் அதில் சாதிக்கலாம், புறம் சார்ந்து எப்போ டீல் பண்ணால் அதில் சாதிக்கலாம். நமக்கு இப்போ நடக்கிற திசா புத்தி அந்தர சூட்சுமம் வந்து அகம் சார்ந்து செயல்படுதா, புறம் சார்ந்து செயல்படுதா, கோச்சாரமான இந்த பெயர்ச்சிகள் வந்து சாரமாற்றங்கள் வந்து அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்க்குறது தான் ஜோதிடம்.
இப்போ நீங்கள் உங்களுடைய கேள்வி அப்படின்னா, இப்போ உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது உங்களுடைய திசா புத்தி அந்தரம் சூட்சுமந்தான். நம்ம பிறந்த ஜாதகத்திலிருந்து நமக்கு திசைகள் புத்திகள் அந்தரங்கள் அப்படியே வரிசையாக ஓடிக்கிட்டே இருக்குது, நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் விதி வழியே மதி செல்லும்னு சொல்கிறாங்க. நமக்கு விதிங்கிறது இருந்தாலும் அதுக்கு உண்டான காலம் வரணும் இல்லையா? ஒரு ஜனனமான நாள்லேருந்து ஒரு நல்ல பதவி புகழ் கிடைக்கணும்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தால் ஒரு குழந்தைக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு உண்டான பருவம் வரும்போது தானே கிடைக்கும். அது மாதிரி தான் இப்போ நம்ம இந்த திசாபுத்தி அந்தர சூட்சுமம் இருக்கிறவங்க பாருங்கள். இப்போ குரு திசையோ சந்திர திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமோ உங்களுக்கு நடந்தால் இந்த பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்குது. அதுக்கு அந்த திசைக்கு உங்களுக்கு கேள்விகள் எந்த பாவத்துக்கு உண்டான கேள்விகள் கேட்குறீங்களோ அதற்குண்டான விடையை அது சொல்லும். அதுக்காக தான் இப்போ ரெண்டாக பிரித்து சொல்கிறேன். முதல் பகுதியில் டிசம்பர் 24 வரைக்கும், அதாவது நவம்பர் 28லிருந்து டிசம்பர் 24 வரைக்கும் நமக்கு எப்படி இருக்குது? புறம் சார்ந்து நல்லா இருக்குது. அதாவது தொழில் சார்ந்து, பணம் சார்ந்து, வேலை சார்ந்து நல்லா இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போயிருக்கவங்க சிகிச்சைகள் மேற்கொள்ளணும். அதுவும் அந்த புறம் சார்ந்த விஷயந்தான், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. அதே அகம் சார்ந்த கேள்விகளாக இருந்தால் எனக்கு இந்த சுப நிகழ்ச்சி நடக்கணும், குழந்தை பேர், திருமணம், நல்ல சுப நிகழ்ச்சிகள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், பாசம் நேசம், அதாவது ஒரு பிரிவாக இருக்குது, இந்த உறவு பிரிஞ்சிருக்கு, அது சேருமா, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் இது சாதகமாக பதில் கொடுக்கும். ரெண்டாவது ஆஃபில் அந்த டிசம்பர் 24லிருந்து நமக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அந்த விஷயங்களெல்லாம் சாதகமாக நடக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.